ஒரு 83 வயது பாட்டி படுக்கையில் படுத்துக்கொண்டு தனது 87 வயதான கணவரிடம் சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, நான் ஜன்னலுக்கு வெளியே பார்த்தேன், கார் கேரேஜ் லைட் அணைக்கலைன்னு நினைக்கிறேன். நீங்கள் போயிட்டு கொஞ்சம் அந்த கார் கேரேஜ் லைட்டை ஆஃப் பண்ணிட்டு வாங்களேன் அப்படின்னு அந்த பாட்டி சொல்கிறாங்க தன்னுடைய கணவர்கிட்ட. அந்த தாத்தாவும் ரொம்ப கஷ்டப்பட்டு படுக்கையிலேருந்து எந்திரிச்சு ஜன்னலை திறந்து பார்க்குறார். பார்த்த உடனே ரொம்ப ஷாக் ஆயிட்டார். ஒரு 5-6 திருடர்கள் வீட்டு வாசல் கதவை உடைக்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. பெரியவர் அங்கிருந்து வராரு. வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு நம்ம வந்து சொல்லிடலாம் அப்படின்னு கால் பண்ணுறார். கால் பண்ணிட்டு, ஹலோ, நாங்கள் வந்து இந்த விலாசத்தில் இருக்கோம், 2 வயசானவங்க தான் வீட்டில் இருக்கோம், என்னுடைய மனைவியும் நானும் தான் இருக்கோம். எங்கள் வீட்டில் வந்து ஒரு 5-6 திருடர்கள் வந்து கதவை உடைக்கிறாங்க, உடனே ஒரு போலீஸ் குழுவை அனுப்புங்க, சீக்கிரம் அனுப்புங்க அப்படின்னு பதட்டத்தோட பயத்தோட போலீஸ்க்கு கால் பண்ணுறார். மறுபக்கத்தில் இருக்க காவல் அதிகாரி என்ன சொல்கிறாரு, உங்கள் முகவரியெல்லாம் நாங்கள் எடுத்துக்கிட்டோம், ஆனால் இப்போ எங்ககிட்ட காவலர்கள் குழு யாரும் இல்லை, நாங்கள் ஒரு போலீஸ் டீமுடன் தொடர்பு கொண்டுட்டு பிறகு உங்கள் வீட்டுக்கு வந்துடுறோம், எனக்கு கிடைச்ச உடனே நான் உங்களுக்கு தகவல் தெரிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறார். இதை கேட்டு பெரியவருக்கு ஒரே ஏமாற்றம். மறுபக்கம் பார்த்தா வீட்டு கேட்டு பூட்டை உடைக்கும் பணியில் திருடர்கள் ரொம்ப தீவிரமாக இருக்காங்க. 2 நிமிஷம் கழிச்சு மறுபடியும் அந்த பெரியவர் காவல் நிலையத்துக்கு கால் பண்ணுறார். ஐயா, இப்போது யாரையும் நீங்கள் அனுப்ப தேவையில்லை, அந்த 5 திருடர்களையும் நான் சுட்டுட்டேன் அப்படின்னு பொறுமையாக கூலாக சொல்கிறாராம். போலீஸ் ஸ்டேஷனில் ஒரே பரபரப்பு. 5 நிமிஷத்தில் ஒரு போலீஸ் குழு, ஒரு ஹெலிகாப்டர், ஒரு துணை மருத்துவர், 3 டாக்டர்கள் மற்றும் 2 ஆம்புலன்ஸ்களுடன் முதியவர் வீட்டை வந்து அடைஞ்சிட்டாங்க. 5 திருடர்களும் கைது செய்யப்பட்டனர். பின்னர் போலீஸ் குழுவின் தலைவர் பெரியவரை பார்த்து கேட்குறார், ஐயா, நீங்கள் வந்து 5 திருடர்களையும் சுட்டு கொன்றதா சொன்னீங்க, ஆனால் நாங்கள் எல்லாருமே அவங்கள உயிரோடு மீட்டு எடுத்துட்டோமே, உயிரோடு தானே இருக்காங்க அவங்க அப்படின்னு சொல்கிறார். அதுக்கு முதியவர் பதிலளித்தார், நீங்கள் கூட தான் சொன்னீங்க போலீஸ் டீம் எதுவுமே இல்லைன்னு அப்படின்னு உடனே அவர் சொல்கிறார். மூத்த குடிமக்களை குறைத்து மதிப்பிடாதீர்கள். இந்த கதை சிரிக்க மட்டுமல்ல, சிந்திக்கவும் தான். நன்றி, வாழ்க வளமுடன்.